Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 62:2. ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒருவர் உயர்வதும் தாழ்வதும் அவர்களுடைய நீதி நியாயங்களில் இருக்கிறது. இந்த உலகத்தில் தாழ்மையானவர்களின் நீதியை விட உயர்ந்தவர்களின் நீதிதான் வெளிப்படுகிறது. நான் உண்மைக்கு போராடுகிறேன், ஆனால் என்னுடைய நீதி எந்த இடங்களிலும் வெளிப்படுகிறதில்லை என்று நினைக்கிறீர்களா? உங்கள் குடும்பங்களில், நீங்கள் வேலை செய்கிற இடங்களில், நீங்கள் எதை செய்தாலும் எங்கிருந்தாலும் உங்களுடைய நீதி விளங்குவதில்லை என்று யோசித்து கவலைப்படுகிறீர்களா? எதற்காகவும் எதை நினைத்தும் கலங்காதிருங்கள். தேவன் உங்கள் நீதிபரராக இருக்கிறார். நீங்கள் எப்பொழுதும் தேவனுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் உண்மையாக இருங்கள். உங்களுடைய நீதி சகல ஜாதிகளும் சகல ராஜாக்களும் உங்கள் மகிமையையும் காண்பார்கள். உங்களை பற்றி அநேகர் அநேக குறைகளும் குற்றங்களையும் செலுத்துகிறார்களா? உங்களை தாழ்த்தி பேசுகிறவர்களின் மத்தியில் தேவன் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களின் நீதிக்கு நீதியை சரி கட்டுவார். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். எதை குறித்தும் கலங்காமல் தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள். அவர் உங்கள் உண்மையை காண்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதித்து மகிமையினால் நிரப்பி புது நாமத்தால் உங்களை அழைக்கப்படுவார். ஆமேன்.